ஆகஸ்ட் மாதம் 5ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 43:4. எங்கள் கண்மலையாய் இருக்கின்ற எங்கள் அற்புதரே, உம்முடைய வல்லமையாலும் எங்களை ஒவ்வொரு நாளும் நிரப்புகின்றவரே, நீரே எங்களுக்கு துணையாக இருக்கின்றவரே, என் நல்ல ஆலோசகரே, எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய பராமரிப்பில் பாதுகாப்பவரே, உமக்கு நன்றி புகழ் பாடி உம்மை ஸ்தோத்தரிப்பதற்கு இந்த அருமையான அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு குடும்பமாக உன் சன்னிதானத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பார்ப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்கள் மீது கொண்ட அன்பினாலும் கருணையினாலும் பேரிரக்கத்தினாலும் எங்களை மீட்டு கொண்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் எல்லா ஆபத்துகளும் விபத்துகளும் இருந்து எங்களை பாதுகாத்து நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பின் நாளை நாங்கள் காணும்படியாக செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசு இரட்சகரே, எங்கள் ஆவியானவரே, எங்கள் மீட்பரே, எங்களை வழி நடத்துகின்றவரே, எங்களுக்கு ஆலோசனை சொல்கிறவரே, எங்களை கரம் பிடித்து வழி நடத்துகின்றவரே, உமக்கு கொடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரத்தால் எங்களை பிணைத்து வழி நடத்தியருளும். நீரே எங்களுக்கு நல்ல தந்தையாக, தாயாக, உற்றாராக, உறவினராக, நண்பனாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். நீரே எங்களுக்கு வழி நடத்துகின்றவர். எங்களுடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் எங்களுடைய சோதனைகள் வேதனைகள் எல்லாவற்றிலும் நீர் எங்களோடு இருந்து எங்களை தூக்கி விடுகின்ற எங்களை உன் அன்பு நேசர் நீர் ஒருவரே அப்பா. அப்படியாக இன்றைய நாளில் அவர் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தியும் இயேசுவே. அவர்களுடைய எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் அறிவீர். அவருடைய கண்ணீர் துளிகளை ஒவ்வொன்றையும் நீர் தோற்பையில் சேர்த்து வைத்துள்ளீர் என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக அவர்களுடைய கண்ணீருக்கு நீரே விடை கொடுத்தருளும் அப்பா. நீர் ஒருவரே அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பீராக. நீரே எங்களுக்கு ஆறுதலின் தெய்வம். நீரே எங்களுக்கு அப்பாவாக இருந்து எங்களை வழிநடத்துகின்றவர். இன்றைய நாள் முழுவதும் இயேசுவே உம்முடைய கரம் எங்களை வழிநடத்துவதாக. நீரே எங்களுக்கு முன்பாக சென்று எல்லா திட்டங்களையும் சரியாக நடத்தி கொடுத்தருளும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உம்முடைய சித்தமின்றி நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாதப்பா. நீரே எங்களுக்கு துணையாக வருவீராக. எந்த நோய்கள் எல்லா விதமான சிக்கல்களிலும் இருந்து நீரே எங்களை காப்பாற்றியருளும். ஆண்டவரே, தேர்வுக்காக ஆண்டவரே தயார் செய்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசிர்வதியும். நீரே அவர்களுக்கு நல்ல முறையில் எழுதுவதற்கு அவருக்கு நல்ல ஆலோசகராக இருந்து ஞாபக சக்தியை கொடுத்து தேர்வை அவர்கள் பயமில்லாமல் எழுதுவதற்கு நீரே உதவி செய்தருளும்.
அன்பு ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே அவர்கள் கடவுளை பற்றி தெரியவும் ஆர்வம் காட்டவும் ஆண்டவரே வேதத்தை படிப்பதற்கும் அதை உள்வாங்கி வாழ்வாக்குவதற்கும் நீரை கற்றுக் கொடுத்தருளும். அப்பா தந்தையே, உம்மை போல அவர்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து எப்போதும் கடவுளுடைய இறை சித்தத்தை அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவதற்கு உதவி செய்தருளும். அப்பா, இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். வாலிப வயதிலே அவர்கள் தடம் மாறாமல் கடவுளுக்கு உகந்த பிள்ளையாக ஒவ்வொரு நாளும் அவர்கள் வேதத்தை படிக்கவும் அதை ஆண்டவரை வாழ்வாக்குவதற்கு அவர்களுக்கு நீரே நல்ல ஆலோசகராக இருந்தருளும். ஆண்டவரே, எப்போதும் ஆண்டவரே கடவுளுடைய பிடியிலிருந்து அவர்கள் தப்பாதபடிக்கு அவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும். உமது இரத்த கோட்டைகளை வைத்து மறைத்து கொள்ளும். சாத்தானின் ஆண்டவரே எல்லா சோதனையிலும் இருந்து அவர்களை மாற்றி போடும் ஆண்டவரே. இப்படியாக இயேசுவே, திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நீரே தந்தையே நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்து என்றும் எப்போதும் அவர்கள் சந்தோஷமாக இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, பெரியவர்களையும் பெற்றோர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். தாயாக தந்தையாக இருந்தவர்களை தேற்றுகின்றவரே நீர் ஒருவரே. ஆண்டவரே, பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடிக்கின்ற பெற்றோர்களுடைய கவலைகளை போக்கியருளும். அவர்களுக்கு நல்ல ஆலோசகர்களாக இருந்து பிள்ளைகளை சரிவர வளர்ப்பதற்கு தேவையான அறிவையும் ஞானத்தையும் அவர்களுக்கு கொடுத்தருளும் அப்பா. அப்பா ஆண்டவரே, சிறையில் இருக்கின்றவர்கள், தனிமையில் இருக்கின்றவர்கள், அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீரே ஒரு திருப்பு முனையாக இருந்து அவர்களுடைய வாழ்க்கை மென்மேலும் உயர்வதற்கு நீரே உதவி செய்தருளும். அன்பு ஆண்டவரே, திருச்சபையில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கின்றோம். அவர்களுடைய கடவுளுடைய காரியங்களை அவர்கள் எடுத்து செய்வதற்கு தேவையான ஞானத்தையும் தூய ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் அவர்களுக்கு தந்தருளும். எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ்வதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக இருந்தருளும். எப்போதும் இயேசுவே, சாத்தானின் பிடியில் சிக்கிவிடாமல் அவர்கள் சாத்தானின் சூழ்ச்சிக்கு அவர்கள் ஆளாகாதபடிக்கு வானதூதர்களை கொண்டு அவர்களை பராமரித்தருளும் அப்பா. அவர்களுக்கு நல்ல சிந்தனைகளை நீரே கொடுத்தருளும். எப்போதும் மக்களுக்கு அவர்கள் பயனுள்ள விதத்தில் அவர்கள் கடவுளுடைய காரியங்களை அவர்கள் செய்வதற்கு ஆன்மீக காரியங்களில் அவர்கள் அவரை பயனுள்ள விதத்தில் பயன்படுத்தும்படியாக அவர்களை நீரே பயன்படுத்தியருளும். நீரே அவர்களுக்கு கருவியாக இருந்து ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்தருளும்.
அன்பாண்டவரே, குழந்தை செல்வத்துக்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதித்து குழந்தை என்ற செல்வத்தை அந்த குடும்பத்திற்கு கொடுத்து இயேசுவே எப்போதும் மகிழ்ச்சியில் அவர்கள் நிரம்பும்படியாக செய்தருளும் அப்பா. உண்மையான சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும். தெய்வ பயத்தோடு அவர்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்வதற்கு ஆண்டவரே அவர்களுக்கு நீரே உதவி செய்தருளும். அன்பு ஆண்டவரே, அனாதைகள், திக்கற்றவர்கள், புறம்பே தள்ளப்பட்டவர்கள் என்று, சமுதாயத்தினால் ஒதுக்கப்பட்டவர்கள் என்று விளிம்பின் ஓரத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் நீரே பாரும் இயேசுவே. அவர்களுக்கு நீரே தாயாக தந்தையாக இருந்து அவர்களுக்கு மன ஆறுதலை கொடுத்தருளும். அன்புக்காக ஆண்டவரே ஏங்கி தவிக்கின்றவர்களை முழுமையாக அன்பு செய்து என்றும் அவர்கள் கடவுளுடைய பிரசன்னத்தையும் அன்பையும் முழுமையாக அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் தகப்பனே இயற்கை சீற்றத்தினால் ஆண்டவரே பலியாகின்றார்கள். அவர்களுடைய ஆத்மாக்கள் உன் பாதத்தில் வந்து சேர்வதற்கு நிறைய அவர்களுக்கு உதவி செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, யாரும் இல்லாமல் தகப்பனே இருக்கின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் ஆண்டவரே நீரே ஆறுதலாக இருந்து உதவி செய்தருளும். இப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையுமே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.